S C.
மேலான அர்ப்பணிப்புகளையும் முழுமையான சேவைகளையும்
தாமரை மேலே போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே.
N M Rifkan B S W அவர்கள்.
வெற்றியைக் கண்டு மயக்கம் கொள்பவனும் வாழ்க்கையில் தான் நினைத்த இலட்சியத்தை அடைவதில்லை.
நாளில் தானே நான் இசைத்தேன்.
உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. கிழக்கிலங்கையில் புகழ்பூத்த விளையாட்டுக் கழகத்தில் ஒன்றான மருதமுனை கோல்டு மைன் விளையாட்டுக் கழகம் தனது AGM நிகழ்வை எவ்வாறு நடத்துகின்றது என்பது பற்றிய ஒரு வீடியோ தொகுப்பு தான் இந்த காணொளி இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமென்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்ச நான் பூவாயி நீதான் வாழ வச்ச.
twenty-four. High Command President of two thousand twenty-four. The nominees are M I A Walid, Asia Foundation, M S Failur Rahman, B S C, S Zahid, S L E A S, Nairuz Khan, Hidayatullah, S L E S, M S Ziaruddin, Amna Motors. The President of High Command of Gold Mine Sports Club two thousand twenty-four is Mister M S Failur Rahman, B S C.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட கோல்டு மைன் விளையாட்டுக் கழகத்தினுடைய ஸ்தாபகர், எமது கழகத்தினுடைய ஆணிவேர், ஓய்வு பெற்ற காணி பதிவாளர் எங்கள் அன்புக்குரிய ஜமால் முகமது ஜே பி அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே எமது மீ உயர்பீட தலைவருக்குரிய நியமனத்தை வழங்கி கௌரவிப்பதற்காக பிராந்தியத்தினுடைய பிரபலமான ஆசான், எமது கோல்டு மைன் விளையாட்டுக் கழகத்தினுடைய மீ உயர்பீட தலைவர் எம் எஸ் ஃபைலூர் ரஹ்மான் சார் அவர்களை அன்போடு மேடை உயர்பீட தலைவருக்குரிய நியமனம் இந்த மேடையில் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
முழுமையான சேவைகளையும் கழகத்துக்கு வழங்குவேன் என்றும், இந்த கழகத்தின் மூலம் நான் கொண்ட அதிகூடிய கௌரவம் என்னால் பாதுகாக்கப்படும் என்றும், கழகத்தின் கூட்டு பொறுப்பை உணர்ந்து கழகத்தின் எதிர்கால சிறந்த சேவைக்கு ஒத்துழைப்பு வழங்குவேன் என்றும் இத்தால் உறுதிப்படுத்துகின்றேன்.
இந்த சந்தர்ப்பத்திலே இன்று முதல் கழகத்தின் தலைவராக பொறுப்புகளை ஏற்றிருக்கின்ற தொழிலதிபர் அல்ஹாஜ் எம் எம் கலீல் முஸ்தபா அவர்களுக்கு இந்த வேளையில் நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சென்ற புலவர் மணி சரிபுதீன் மகா வித்தியாலய மாணவ செல்வங்களுக்கு இந்த வேளையில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்ற இந்த வேளை
கழகத்தினுடைய முகாமைத்துவ பணிப்பாளர் நியமனத்தை பெற்றுக் கொள்வதற்காக போலீஸ் உத்தியோகத்தர் S A M S Rafi Maulana அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து விளையாட்டு சபை தலைவர் நியமனத்தை பெற்றுக் கொள்வதற்காக M S M Shaheed S L E A S அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அதனை
மன்றம் வந்து தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ அன்பே என் அன்பே, தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவோ கண்ணே என் கண்ணே பூவானமே கூடாதலும் வானம் உண்டோ சொல். மன்றம் வந்து தாமரை மேலே நீ துளி தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன நண்பர்கள் போலே வாழ்வதற்கு மாலையும் மேளமும் தேவை என்ன?
அவரை தொடர்ந்து உப பொருளாளர் விளையாட்டு சபை நியமனத்தை பெற்றுக்கொள்ள N M Rifkan P S W அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். நியமனத்தை பெற்றுக்கொள்ள, செயலாளர் நியமனத்தை பெற்றுக்கொள்ள
சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் தூவும் காலம். நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, நாளை என் கீதமே எங்கும் உலாவுமே, என்றும் விழாவே என் வாழ்விலே. சங்கீத மேகம் போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெற ராக நதியில் நீ நீந்தவா.
ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சக்திய சவாலை கண்டு தயக்கம் கொள்பவனும் தோல்வியைக் கண்டு பயம் கொள்பவனும் வெற்றியைக் கண்டு மயக்கம் கொள்பவனும் வாழ்க்கையில் தான் நினைத்த இலட்சியத்தை அடைவதில்லை. நான் நேசிக்கும் கவி பேரரசு கண்ணதாசனின் வரிகள். காரியம் செய்வதற்கு துணிந்துவிட்டால் யாரையாவது பகைத்துக் கொண்டுதான் தீர வேண்டும்.
அதிபர் ஐ உபயதுல்லா அவர்களுக்கும், மேலும் இங்கே இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்காக இங்கே வருகை தந்து நடனங்கள் மற்றும் பாடல்களை வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த
இந்நாளில் தானே நான் இசைத்தேன் அம்மா, எனக்காக நான் பாடும் முதல் பாடல்தான் காணல்.
தகுதிதை போல் வந்து மனதை தவிக்க விட்டாளே. காணாத கட்டழகு தொட்டாலும் கை மணக்கும் சிங்காரி, கத்தான முட்டழகு காணாத கட்டழகு.